1200 रुपये, 1200 रुपये कर डी मार्का.
நான் வந்து ஒரு business பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்ன business பண்ணுறது எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லை. கையில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு 5 லட்சம் 10 லட்சம் அந்த மாதிரி கையில் காசு இருக்குது அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். Welcome to the life of AJ. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பந்தார்தரில் இருக்கோம். பந்தார்தராலேருந்து காம்செட் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தது. காம்செட் லோனாவாலா அங்கே வந்து பேராகிளைடிங் பண்ணலாம் அப்படின்னு. மழையின் காரணமால் வந்துட்டு அங்கே பேராகிளைடிங் வந்துட்டு இப்போது இல்லை, மகாராஷ்டிரா ஃபுல்லாமே வந்துட்டு எங்கேயுமே பேராகிளைடிங் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம வேறு எங்கே போகிறது அப்படின்னு பார்க்கக்குள்ள சரி ஊருக்கே கிளம்பிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. அப்போது இன்றைக்கி கிளம்புறோம், ஊருக்கு கிளம்புறோம். ஓகே, ரைடு வந்துட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். 1285 கிலோமீட்டர் காட்டுது. இன்றைக்கி எவ்வளோ தூரம் ஓட்ட முடியுமோ ஓட்டிட்டு நைட்டு எங்கேயாவது ஸ்டே பண்ணிட்டு திரும்பி நாளைக்கு காலைல 10 மணிக்கு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, கிளம்பலாம். நம்ம Mumbai யில் சுற்றி பார்க்குறதுக்கு மட்டும் நிறையா பிளேசஸ் கிடையாது, பிஸ்னஸ்க்கும் வந்துட்டு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் இது. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணுன்னா, இப்போது குஜராத் எடுத்துக்கிட்டிங்கன்னா டைல்ஸ் வந்துட்டு ஃபேமஸ்ஸு. அப்படியே நீங்கள் கர்நாடகா போனீங்கன்னா ஐடி ஃபேமஸ்ஸு, சூரத் போனீங்கன்னா டெக்ஸ்டைல்ஸ் ஃபேமஸ்ஸு, ராஜஸ்தான் போனீங்கன்னா கிரானைட்டு. அது மாதிரி Mumbai யில் வந்துட்டு என்ன நல்லா business ரீதியாக வந்துட்டு இங்கே உள்ள மெட்டீரியல் எடுத்துகிட்டு போய் நம்ம அதர் ஸ்டேட்டில் வந்துட்டு நம்ம export பண்ணோன்னா என்ன நல்ல ப்ராஃபிட்டபுளான business என்னது அப்படின்னா, ஃபஸ்ட்டு Onion. Onion வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுல மோஸ்ட்லி வந்துட்டு நம்ம Mumbai யில் விளையிற onion தான் நம்ம சாப்பிட்றோம். அது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு தெரில. Mumbai யில் வந்துட்டு nashikன்ற ஒரு ஏரியாவில் வந்துட்டு onion வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. Onion மட்டும் இல்லை, டெக்ஸ்டைல்ஸும் இருக்குது. டெக்ஸ்டைல்ஸும் வந்துட்டு நம்ம ஊரை பார்க்கக்குள்ள இங்கே வந்து அதே பிராண்டு அதே மெட்டீரியல் வந்து இங்கே நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். நான் டெக்ஸ்டைல்ஸ் வந்துட்டு நான் பெருசாக போய் நான் எதுவும் பார்த்துட்டு இல்லை. ஃபஸ்ட்டு எகட்பூரி போனோம்ல, எகட்பூரி போகிற வழியில் அகமது நகர் அப்படின்ற ஒரு டிஸ்ட்ரிக்டை கிராஸ் பண்ணி தான் நம்ம எகட்பூரி போகணும். அப்போ அகமது நகருக்கு போகும்போது ஜஸ்ட்டு பார்த்தோன்னா ஃபுல்லாக வந்துட்டு onion தான் ஃபார்மிங் பண்ணியிருந்தாங்க. அங்கே வந்துட்டு மற்றபடி சோளம், அப்புறம் நம்ம ஏரியாவில் விளைக்கிற மாதிரி அரிசி அது இதுன்னு எதுவுமே கிடையாது. அந்த ஏரியா ஃபுல்லாக சரௌண்டிங்கில் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு onion தான். ஆனியன்னா nashik தான் சொல்லுவாங்க, ஆனால் அகமது நகரில் மெயின். இப்போ இந்த nashikல் இருக்கிற onion வந்து எங்கே போவோம்னா மார்க்கெட்டுக்கு போவோம். nashik அகமது நகரில் உள்ள ஆனியன்ஸ்லாம் வந்துட்டு மார்க்கெட்டுக்கு போவோம். அங்கே போனால் அந்த டன் கணக்கில் வந்து ஏலம் விடுவாங்க.
இப்போ ஒரு 10 டன் வந்துட்டு எவ்வளோ, 10 டன் எவ்வளோ அப்படின்ற மாதிரி ஏலம் விட்டு அப்படியும் விற்பாங்க. நார்மலாக மார்க்கெட் ரேட்டு என்ன அன்றைக்கி அப்படின்றத பார்த்தும் வந்துட்டு அங்கே சேல் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கான மார்க்கெட் ரேட்டு 8 ரூபா அப்படின்னா அங்கே மார்க்கெட் ரேட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு வேறு ரேட்டாக இருக்கும், மகாராஷ்டிராவுக்கு வேறு ரேட்டாக இருக்கும். மகாராஷ்டிராவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எவ்வளோ வேரியேஷன் இருக்கும் அப்படின்றது நம்ம அதை கொஞ்சம் அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணுறது பெஸ்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு மகாராஷ்டிராவில் வந்து இன்றைக்கி ரேட்டு வந்து 8 ரூபா கிலோ அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தமிழ்நாட்டில் வந்துட்டு 15 ரூபா 16 ரூபா அந்த மாதிரி இருக்கும். நம்ம டிரான்ஸ்போர்ட்டு அது இதுன்னு எல்லாமே சேர்த்து நம்ம வந்து இங்கே செல் பண்ணும்போது நமக்கு ஒரு கிலோவுக்கு 2 ரூபா. நம்ம ஒரு 20 கிலோ 20 டன் எடுத்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 40,000 ரூபா நமக்கு ப்ராஃபிட் மட்டும் நிற்கும். நார்மலாக நம்ம வீட்டில் ஒரு நாளைக்கு ஒரு அரை கிலோவாவது நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்க மாட்டோம். கண்டிப்பாக வந்துட்டு நம்ம ஏதாவது ஒரு கிரேவி செய்கிறோம், இல்லை சாம்பார் செய்கிறோம், எது onion இல்லாமல் நம்மளால் எதுவும் செய்ய முடியாது. onion வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஒரு ஊரில் ஒரு 5000 பேர் 10,000 பேர் இருக்காங்கன்னா அங்கே ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ onion வந்து சப்ளை ஆகுது அப்படின்றத ஜஸ்ட் நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள். ஒரு ஃபேமிலிக்கு இவ்வளோ பேர், ஒரு வீட்டுக்கு ஒரு நாளைக்கு அரை கிலோ அப்படின்னு கணக்கு பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். ஸோ நம்ம ஈஸியாக வந்து மார்க்கெட் பண்ணிடலாம். அதை வந்துட்டு மார்க்கெட்டிங் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஸோ Mumbai வாங்க, மகாராஷ்டிராவில் அகமது நகர், அடுத்தது வந்துட்டு nashik, இந்த 2 ஏரியா விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய புரோக்கர்ஸ் இருக்காங்க. டைரெக்டாக நம்ம போயிட்டு அவங்கக்கிட்ட பேசி எவ்வளோ என்னன்றது பார்க்கலாம். ஆனால் சுதாரணமாக இருக்கணும். ஆனால் அவங்களுக்கு வந்து மராட்டி தான் பேசுவாங்க, ஹிந்தி கூட அவங்களுக்கு மோஸ்ட்லி தெரியாது. வந்துட்டு 3 விதமான வெங்காயம் இருக்குது. ஒன்று ஸ்மாலு, மீடியமு, லார்ஜு. ஸ்மால் வந்துட்டு 25 mmல இருக்கும். மீடியம் வந்துட்டு ஒரு 30லேருந்து 40 வரையும் இருக்கும். பிக் சைஸில் உள்ளது வந்துட்டு ஒரு 50லேருந்து 60 வரையும். ஸோ இதுதான் வந்துட்டு ஆனியனோட சைஸு. இப்போ அந்த பிக் சைஸ், லார்ஜ் சைஸ் சொல்லணும் பார்த்தீங்களா, அந்த லார்ஜ் சைஸ்லாம் வந்துட்டு அவங்க export பண்ணுவாங்க, அதர் கண்ட்ரிக்கு export பண்ணுவாங்க. இப்போ நாசிக்லேருந்து வந்துட்டு துபாய், அந்த மிடில் ஈஸ்ட்டு, அப்புறம் அந்த மாதிரி சைட்லாம் வந்துட்டு export பண்ணுவாங்க. அடுத்தது அந்த மிட் சைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்துட்டு நமக்கு வரும். நமக்கு வந்துட்டு நார்மலாக வர்றது ஒரு 30 mmலேருந்து 40 mm இந்த ரேஞ்சு வருது. இதுதான் நமக்கு வரும். நம்ம போயிட்டு நேராக இப்போ மகாராஷ்டிராவில் போயிட்டு onion வந்து சொன்னாங்கன்னு சொல்லி நம்ம ஏமாற்றி சின்னதை கொடுத்து ஃபோர்ஜரி ஃப்ராட் பண்ணி அனுப்பி விட்ருவாங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் சூதானமாக அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போயிட்டு விலை என்ன, இன்றைக்கான மார்க்கெட் என்ன, இன்றைக்கி மார்க்கெட் வந்துட்டு இப்போ காலையில் ஓப்பன் பண்ணுறாங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க, இன்றைக்கான ரேட்டு வந்து முட்டையோட ரேட்டு இதுதான், தக்காளியோட ரேட்டு இதுதான், வெங்காயத்தோட ரேட்டு இதுதான் அப்படின்னு. இதில் வந்து கொஞ்சம் ரிஸ்க்கும் இருக்குது. என்னென்னா இப்போது நீங்கள் வந்து வாங்கிட்டு போகிற அன்னைக்கு ஊரில் ரேட்டு வந்து 10 ரூபா அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன். அங்கே வந்துட்டு நீங்கள் 8 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. அங்கேருந்து வாங்கிட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணி 2 நாள் எடுக்கும், வண்டியில் டிரான்ஸ்போர்ட் வந்து 2 நாள் ஆகும். அந்த 2 நாள் வரக்குள்ளே ஊர்லேயே வந்துட்டு 9 ரூபா அப்படின்னு ஆயிடுச்சு, இல்லை 7 ரூபான்னு ஆயிடுச்சுன்னா லாஸாகவும் ஆகும். ஸோ onion வந்துட்டு சில மாதத்தில் வந்துட்டு ரேட்டு வந்து பீக்கில் போகும். ஒரு கிலோ வந்து 70 ரூபா 80 ரூபா வரையுமே விற்கும். சில மாதம் வந்துட்டு 10 ரூபா 15 ரூபா வரைக்கும் கிடைக்கும்.
நம்ம ஏரியாவில் யூஸ் பண்ணுறது வந்துட்டு mostly Karnataka, Bangalore onion use பண்ணுவாங்க. அந்த பல்லாரின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த onion யூஸ் பண்ணுவாங்க. அது இல்லாமல் அந்த ஒரு ஒயிட் onion இருக்குது, அப்புறம் பிங்க் onion இருக்குது, ரெட் onion இருக்குது. அந்த ரெட் onion தான் வந்துட்டு இங்கே nashikல், அகமது நகரில் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. வந்து சரிப்பா கொண்டு வந்து இங்கே எப்படி நான் சேல் பண்ணுறது, அது வந்தால் வீணாக போயிடாதா அப்படின்னா நம்ம நார்மலாக தெரியும் ஆனியன்னா வந்துட்டு ஒரு வாரம் அந்த மாதிரி இருக்கும். எது அப்படின்னா பல்லாரி வெங்காயம். நான் சொல்கிறது இந்த ரெட் onion, nashik onion வந்துட்டு மினிமமாக வந்துட்டு உங்களுக்கு 2 மாதம் 3 மாதம் வரையுமே தாங்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு மாதம் வாங்கிட்டு வந்து வச்சு உங்களுக்கு போகலை, பொறுமையாக தான் போகுது அப்படின்னாலுமே அது நம்ம பொறுமையாக சேல் பண்ணிடலாம். அது ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, ஏன்னா வீணாக போகாது. ஆனால் அதுவுமே வீணாக போகும். எப்படின்னா மழை நாளில் வருது பார்த்தீங்களா, மழை நாளில் விளையிற onion வந்துட்டு நார்மல் நம்ம பல்லாரி வெங்காயம் மாதிரி தான் ஒரு 2 வாரம் தான் தாக்கு பிடிக்கும், அதிகபட்சம் ஒரு மாதம் தான் நிற்கும். அதுக்கப்புறம் அது வந்துட்டு நொல நொலன்னு ஆகி வீணாக போயிடும். அது டைமை பார்த்து நம்ம ஏப்ரல் மாதம், மே, ஜூன் இந்த டைமில் வந்துட்டு ரேட்டும் வந்துட்டு ரொம்ப டவுனாக இருக்கும். இப்போ நம்ம மார்க்கெட் ரேட் வந்துட்டு ஊரில் தமிழ்நாட்டில் வந்துட்டு ஒரு 10 ரூபா 15 ரூபா இருக்குது அப்படின்னா மகாராஷ்டிராவில் வந்துட்டு ஒரு 8 ரூபா அந்த ரேஞ்சில் மீடியம் சைஸ் onion வந்துட்டு கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்துட்டு நம்ம ஊருக்கு கொண்டு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு 200-300 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஷெட்டு, காத்தோட்டம் போகிற வசதி இருக்கிற மாதிரி, மழை தண்ணி படாத மாதிரி ஒரு ஷெட்டு அமைச்சு நம்ம onion வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது ஏப்ரல் மே அந்த டைமில் வாங்கிட்டு வந்து வச்சுன்னா அந்த ஏப்ரல் மே ஜூனில் இருக்கிற onion வந்துட்டு மினிமமாக வந்துட்டு ஒரு 3 மாதம் வரையும் நிற்கும். அதிகபட்சம் 6 மாதம்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து உண்மையாக பொய்யான்னு தெரியாது. மினிமமாக வந்து ஒரு 3 மாதம் அந்த onion வந்து தாக்கு பிடிக்கும். அப்போ அந்த onion வந்துட்டு நம்ம வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணோம்னா ஏப்ரல் மே ஜூன் ஜூலை இந்த டைம்லலாம் வந்துட்டு மேரேஜ் சீசன், அதுவும் முஸ்லீம்ஸ்லாம் வந்துட்டு சொல்லவே வேணாம், டெய்லியும் அவங்க மேரேஜ் இருக்கும். ஃப்ரைடே தவிர ஒரு டெய்லியும் மேரேஜ் இருக்கும். அந்த மாதிரி நம்ம சூப்பராக அதை சேல் பண்ணிடலாம். நம்ம ஊர் தலைவாசலுக்கே வந்துட்டு இங்கே nashikலேருந்து தான் பண்ணுறாங்க. அதை வந்துட்டு டேரெக்டாக எடுத்து போனோம்னா இதுவும் வந்து நல்ல ஒரு business தான். ஸ்டார்டிங்கில் வந்துட்டு என்கிட்ட காசு நிறையா இருக்குது, நல்ல business நம்ம போட்டுருவோம் அப்படின்னு மொத்தமாக போட்டிங்கன்னா நக்கி விட்டு போயிடும். ஜஸ்ட் ஒரு 10 டன்னு 20 டன்னு நம்ம வந்துட்டு ஆர்டர் பண்ணி அதை எந்த அளவுக்கு சேல் பண்ண முடியுது, onion வந்துட்டு எவ்வளோ நாளைக்கு தாக்கு பிடிக்குது என்னன்றது ஒரு ஸ்மால் ஸ்கேலில் ஸ்டார்ட் பண்ணி ஓரளவுக்கு நல்லா அதில் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்தது ஒரு பிக் ஸ்கேல்லேயே நம்ம பண்ணலாம், சூப்பராக பண்ணலாம். இது பெரம்பலூரில் வந்து எனக்கு தெரிஞ்சு வெங்காயத்துக்கு வந்துட்டு ஒரு தனியாக வெங்காயம் மார்க்கெட்டு அப்படின்னு சொல்லி பெருசாக எதுவும் கிடையாது. சும்மா சந்தை, இந்த பெரம்பலூரில் தலைவாசலில் அந்த மாதிரி சந்தையில் தான் போடுறாங்க. நீங்கள் வந்து முக்கியமான ஒரு ஏரியாவில் பெரம்பலூரில் ஒரு இடத்துல ஓரளவுக்கு வந்துட்டு ஷெட்டு போட்டு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரம்பலூர் நம்ம வெளியே கொடுக்கலனாலும் பெரம்பலூர் சர்க்கிளில் வந்துட்டு நல்ல ரேட்டுக்கு நம்மளால் தர முடியும். இதில் என்ன பெரிய பெனிஃபிட் அப்படின்னா ஏப்ரல், மே, ஜூன் இந்த டைமில் வந்து ரேட்டு வந்து ஒரு 15 ரூபா அந்த ரேஞ்சில் வந்துட்டு நமக்கு onion கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா ஆகஸ்ட்டு, செப்டம்பர் அந்த டைமில் வந்துட்டு 80 ரூபா, 70 ரூபா அந்த ரேஞ்சில் போகும். அப்போ நம்ம சேல் பண்ணோம்னா இன்னும் ப்ராஃபிட். ஆனால் அது கொஞ்சம் ரிஸ்க் அதிகம். வந்து கரெக்டாக ஸ்டோர் பண்ணணும். அது ஏதாவது காற்று போகாத மாதிரி ஆயிடுச்சுன்னா ஃபுல்லாக சரக்கு போயிடும். ஸோ இது நல்ல ஒரு ப்ராஃபிட்டபுளான business தான். Mumbai க்கு வந்துட்டு சுற்றி பார்க்குறது மட்டும் இல்லை, இந்த மாதிரி விஷயமும் பார்த்துருக்கோம்.
भाई ऑयल है, ऑयल ऑयल।
ऑयल।
हाँ, वो मुश्किल है।
कौन सा? कितना?
फुल करो, ऊपर से डालो, वो बाहर आएगा। स्लो स्लो करो, हाँ, स्लो स्लो, हाँ। जी पे फोन पे पहले पेट्रोल बंक में जाएगा।
யாருக்காவது பண்ணணும், நான் வந்துட்டு ஏதாவது business பண்ணணும்னு ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய். இன்றைக்கி நைட்டு வந்து நம்ம ஹைதராபாத்தில் தான் ஸ்டே பண்ண போகிறோம். ஏன்னா நான் டேரெக்டாக ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு பார்த்தேன். இப்போ ரொம்ப ஒரு மாதிரி மழை வேறு போட்டு செம அடி அடிச்சுது. நமக்கு வந்துட்டு டயர்டாகிடுச்சு. அதனால் ஹைதராபாத்தில் நைட்டு ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு மார்னிங் வந்து ஒரு 11 மணி 10 மணிக்கு கிளம்பலாம் அப்படின்னு. ஓகே, நாளைக்கு பார்ப்போம் அடுத்த ஏரியாவில்.